அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற saree எல்லாமே வந்து காட்டன் saree தான். இது செட்டிநாடு காட்டன் saree. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு saree தான் இந்த வாட்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் வந்து கலர் காம்பினேஷன், அதுக்கப்புறம் பார்டர் டிசைன் ரெண்டுமே ரொம்ப வேறு வேறு வேறையாக இருக்கும். இது ரெண்டுமே நிறைய இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அந்த saree நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ப்ளூவும் எல்லோவும் சேர்ந்த காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது க்ரீன் அண்ட் சாண்டல் கலர், இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலரில் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க இந்த saree. இது பெரிய பெரிய செக்காக இருக்கும். இந்த saree வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் வாங்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்தது ஓப்பனிங் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரிலாம் கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் அக்கௌண்ட்டில் கூட பே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டர் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் டிஃபரன்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த மாதிரி பார்டர் பிரிண்ட் போடுற இது டிசைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த சாரீலாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இது ஆஃபீஸ் போகிறவங்களும் கட்டிட்டு போக முடியும், வீட்டில் இருக்கவங்களும் கட்ட முடியும். ஆஃபீஸ் போகிறவங்க கொஞ்சம் ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டி போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே வேணும்னா அவங்க கட்டிக்கலாம். இதே மாதிரி வெரைட்டியான saree உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க.